சின்ன வயசில் தூக்கம் தூக்கமாக வரும். காலைல ஸ்கூல் போகும்போது, காலேஜ் போகும்போது எழுப்புனா பயங்கர கோவம் வரும். வயசாகிட்டால் தூக்கமே வரமாட்டேங்குது இல்லையா? அதுவும் இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனை. எளிய முறையில் சைடு எஃபெக்ட் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய 3 உணவுப் பொருட்கள் இருக்குது. பேனா எடுங்க, பேப்பர் எடுங்க, நோட் பண்ணுங்க. அதாவது சடாமஞ்சில், கசகசா, அமுக்கரா கிழங்கு, இந்த 3 ஒரே அளவு எடுத்துக்கங்க. மூணையும் சுத்தப்படுத்தி தனித்தனியாக அரைச்சி ஒன்றா கலந்து வச்சுக்குங்க. வச்சாச்சா? இரவு படுக்கும் பொழுது என்ன பண்ணுங்க, 1 மணி நேரத்துக்கு முன்னாடி 2 கிராம்லேருந்து 4 கிராம் எடுங்க. காய்ச்சின பாலில் கலந்து ஆற்றி குடிச்சிட்டு 1 மணி நேரம் கழித்து பாருங்கள், தூக்கம் கொண்டு அப்படியே தள்ளும். 10 நாளில் தெரியல டாக்டர்னு சொல்லாதீங்க, தொடர்ந்து எடுத்து பாருங்கள். எந்த விதமான ட்ரௌசினஸும் இருக்காது. காலையில் சுறுசுறுப்பாக நம்ம வேலை செய்ய முடியும். அற்புதமாக உறக்கம் உண்டாக்கி தான் நான் சொன்ன உணவுப் பொருள்.